காஷ்மீர்ல தேள் கடிச்சா கன்னியாகுமரியில கூட வலிக்குங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு தான் இந்த கூட்டம். நீ எங்கேயோ இங்க தனியா நிக்கிற, அடிச்சுட்டு போயிடலாம் நினைச்சினா, இங்க தனியா நாங்க நிக்கிறவா இந்தியாவா சேர்ந்து நிக்கிறோம் ப்ரூவ் பண்றதுக்கு தான் இந்த கூட்டம். நமக்கே தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த கூட்டம். ஐயோ நம்ம பின்னாடி இவ்வளவு இருக்காங்களா, ஐஃபேக் இருக்கா, வெஸ்டர்ன் இந்தியா இருக்காங்களா, ஈஸ்டர்ன் இந்தியா இருக்காங்களா, கர்நாடகா இருக்கா, ஹைதராபாத் இருக்கா, கேரளா இருக்கான்னு கேட்டுட்டே இருந்தீங்க இல்லையா? நம்ம ஒரு அழைப்பை ஏற்று அவர்களா டிக்கெட் போட்டு அவங்களா வந்து உட்கார்ந்து இன்னைக்கு மேடையில உங்களோட நாங்க இருக்கோம்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அவங்க மட்டும் இல்ல, அவங்க பின்னாடி இருக்கிற பல லட்சம் பிலிம் எம்ப்ளாயி நம்மளோட இருக்காங்கிறத நீங்க புரிஞ்சுங்க. Not only our leaders, more than lakh of employees with us. All Indian film employees are with us. So நமக்கு எந்த பயமும் இல்லை. ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்டாங்க. நாங்க பயப்படல, காமிக்கிறோம்னு சொல்றோம். நிறைய பேர் பேசும்போது சொன்னாங்க, அந்த செல்வமணி சொன்னதால அட்ஜஸ்ட் பண்ணோம், செல்வமணி சொன்னதால அட்ஜஸ்ட் பண்ணோம்னு. அட்ஜஸ்ட் பண்ண உங்களுக்கு புரியுது, யாருக்காக அட்ஜஸ்ட் பண்ணுமோ அவனுக்கு புரிய மாட்டேங்குது. இதுதான் இப்போ நம்மளோட வேலை. ஏன்னா சொல்லும்போது சொன்னாங்க, இந்த பெப்சிங்கிறது ஒரு பலம் கொண்ட யானை. நான் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பாகன் மாதிரி அதில் நின்றுக்கிட்டு இந்த யானையை கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் கரும்பு கொடுத்து கொஞ்சம் வெல்லம் கொடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம். நீ பின்னாடி வந்து ஊசியை கொத்திட்டே இருந்தீங்கன்னா பாகனே தூக்கி போட்டு நேரா உன்னை அடிச்சு காலி பண்ணிடும். பாகன் இருக்கிற வரைக்கும் உனக்கு சேஃப்டி, பாகன் இல்லைன்னா உன்னோட சேஃப்டி காலி ஆயிடும். எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். எல்லாரையும் 1.5 மாசமா கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி வேண்டாம், அமைதியா இருப்போம் அமைதியா இருப்போம் அப்படின்னு சொல்லி பல நிகழ்ச்சிகள்ல பெப்சியோட தப்பு என்ன நீங்க சொல்லுங்க, தப்பு இருந்தா சரி பண்ணிக்கிறோம். நம்ம பழைய பெப்சி மாதிரி இல்லாம நாங்க சொன்னதுதான் சரியில்லை சொல்லாம, ஐயா எங்களோட தப்புக்கு தவறு இருந்தா சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? இங்க என்ன பிரச்சனைனா, ஒழுங்கா இப்ப நம்ம என்ன நினைச்சோம், சென்னையில இருக்கிற நம்ம ஷூட்டிங்கில் இருக்கிற தோழர்கள்லாம் இங்க வர வச்சு ஒரு மீட்டிங் போட்டு நம்ம காமிக்கலாம். உடனே மறுநாள் அவங்க என்ன பண்றாங்க, படப்பிடிப்பு நடந்தே தரும். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், சரி நடத்திக்க. வடிவேலு கொண்டு வந்து சாணி அடிக்க வைப்பாங்க இல்லையா, அவன் என் தலைவர் வரான் தலைவர் வரான் சும்மா இருக்கிறத கூட சாணி அடிக்க வைக்கிற மாதிரி இன்னைக்கு இந்தியா முழுக்க படப்பிடிப்பு இல்லை. அவங்கவுங்க அங்கங்க படப்பிடிப்பு நடத்திருப்பாங்களா? யாரால கெட்டது? நோரால கெட்டதுன்னு சொல்லுவாங்க தெலுங்குல. உன் வாயை வச்சு சும்மா இருந்தீங்கன்னா இன்னைக்கு இன்க்ளூடிங் ரஜினி சார் படம், கோழிக்கோட்ல ரஜினி சார் படம், வாகமல்ல விஜய் சேதுபதி படம், ஊட்டியில நம்ம சமுத்திரகனி படம், ராமேஸ்வரத்துல ரவீந்திர ஆதித்யன் செட்டி படம், எல்லா படமும் இன்னைக்கு யாரால நிக்குதுன்னா நீ நடத்திக்கிறனா சரி, நான் தடுக்கல உங்களை, நீங்க நடத்திங்க, நடத்துனீங்களா? இப்ப யாரால கெட்டது? படப்பிடிப்பு நடக்கிற தயாரிப்பாளர் எல்லாம் சார் என்ன சார் இது அநியாயம், ஏன் சார் ஷூட்டிங் நிறுத்துறீங்க? நான் கேட்டேன், தயாரிப்பாளர்கள் எல்லாம் பெப்சி வேணும், ஆனா தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பெப்சி வேணாம். என்ன இது வேணாம்னு சொல்றது உங்க தயாரிப்பாளர் சங்கம்? நீ அங்க போய் கேளுங்க ஒரு தடவை, ஏன் வேணாங்கிற, என்ன பிரச்சனை? படம் எடுக்கிற எனக்கு அவன் வேணும், பதவியில வந்து உட்காந்துருக்க உனக்கு வேணாம்னா என்ன அர்த்தம் கேட்கணும் இல்லையா? நீ அங்க கேட்கறத விட்டுட்டு எங்க கிட்ட வந்து ஏன் நிறுத்தின ஏன் நிறுத்துறேன்னா நாங்க நடத்துவோம்னு சொன்னா நடத்தி காமிங்க அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அதுதான் இன்னைக்கு நம்ம பிரச்சனை என்னன்னா, எங்க கிட்ட ஏதாவது பிரச்சனை இருந்தா இதை சொல்லுங்க, நாங்க சரி பண்ணிக்கிறோம். அது எதுவுமே இல்லாம நீங்க 4-5 சங்கமா உடைஞ்சு போறீங்க, அது நாங்களா பொறுப்பு? உங்களை ஒண்ணு சேர்க்கிறோம்னு நினைக்கிறோம், உங்களை ஒண்ணு சேர்க்கிறேன்னு நினைக்கிற எங்களை பிரிச்சு பாக்குற நீ நாளா பிரிஞ்சு இருக்கிற, அவன் ஒண்ணு சேர்றான் நல்லதுடான்னு சொன்னா நீ ஏன்டா ஒண்ணா இருக்க, நீங்களா பிரிஞ்சு போங்கடாங்கிற. இங்க இருந்து ஒவ்வொருத்தரையும் போன் பண்ணி கூப்பிட்டீங்க இல்லையா? யாராவது ஒருத்தன் வந்தானா அவன் பின்னால இங்க பசியில இருப்பான், பட்டினியில இருப்பான், துரோகம் பண்ண மாட்டாங்க. பெப்சிக்கு துரோகம் பண்ண மாட்டான் பெப்சி மெம்பர். நீங்க என்ன பண்றீங்க? நீங்க வா தலைவரா ஒண்ணு வச்சிடுறேன். எதுக்கு தலைவர்? ஓடாத பஸ்ஸுக்கு டிரைவர் தான் கண்டக்டர்னா, நடக்காத யூனியனுக்கு தலைவரா இருந்தா செக்ரட்டரியா இருந்தா என்ன பிரயோஜனம்? ஆனா இன்னைக்கு 10 பேரோட வாழ்க்கை நடக்குது. ஒரு ஆபீஸை போட்டு அவன்கிட்ட வந்தவங்ககிட்ட 50 ரூபா ஃபார்மை வித்து அவன் சாப்பிட்டு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்க போகுது. ஏற்கனவே வாசு சார் சொன்னாரு, முன்னாடி பேசும்போது சொன்னாங்க, எனக்கும் அனுபவம் இருக்கு. அனுபவம் இல்லாத தொழிலாளர்களை வச்சு படம் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கும் தெரியும். அப்போ ஒரு பிரச்சனை இருந்தது, அந்த பிரச்சனையை பேசணும், தீர்த்தோம், பிரச்சனை முடிஞ்சது, எல்லாம் ஒன்னாயிட்டோம். இவங்க என்ன பிரச்சனைன்னு சொல்றாங்கன்னா உனக்கு தெரியாது. உன்னோட பிரச்சனை உன் பங்காளி சண்டை, நீ அவனை சண்டை போட்டு என்ன இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் தான் நான் கேட்கறது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, வருந்தத்தக்க விஷயம் என்னன்னா, ஒரு ரோட்ல ஒரு பொண்ணை ஒருத்தன் கெடுக்கிறான். இப்ப போலீஸ்காரங்க இங்க நிக்கிறாங்க. போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க? ஏய் ஏன்டா தடுக்கிற, ஏன்டா பண்றேன்னு கேட்பானா இல்லையா? போலீஸ்காரங்க இல்ல இல்லப்பா நாங்க நியூட்ரல், ரெண்டு பேரும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா நாங்க என்ன சொல்றது, நாங்க நியூட்ரலா இருக்கோம், அவன் முடிஞ்சா காப்பாத்திட்டோம், நீ முடிஞ்சா கெடுத்துக்க அப்படின்னு வேடிக்கை பார்க்கறது நியாயமா? இது சக சங்கங்களுக்கு, திரைப்படத்துறையில் இருக்கிற சக சங்கங்களுக்கு, நடிகர் சங்கத்துக்கோ இல்ல எக்ஸிபிட்டர் சங்கத்துக்கோ இல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கத்துக்கோ இல்ல சம்பந்தப்பட்ட அனைத்து சங்கங்களுக்கும் கேட்கிறோம். 50 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களே, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? யாராவது விசாரிக்கலாம் இல்லையா?
அது இல்லாதான் இன்னைக்கு பிரச்சனை. ஏன் நாங்க ரோட்டுக்கு வர வேண்டியிருக்குன்னா, இங்க அரசுக்கும் கடிதம் கொடுத்திருக்கோம். அரசு வந்து இந்த அசம்பிளி செக்ஷன் முடிஞ்ச உடனே கூப்பிட்டு பேசணும்னு சொன்னாங்க. 2 டேஸ் முன்னாடி ஐஎன்பி மினிஸ்டர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. சார் நீங்க ஊர்ல இருக்கீங்களா, ஒரு பேச்சுவார்த்தைக்கு சிஎம் ஆஃபீஸில் லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. நாங்க எங்க இருந்தாலும் நீங்க கூப்பிட்டா நாங்க வரோம். எங்களுக்கு வீரியம் பெருசு இல்ல, காரியம் தான் பெருசு. எங்களுக்கு ஈகோ இல்ல. எங்களுடைய தொழிலாளர்கள் நல்லா இருக்கணுங்கிறது எங்க பிரச்சனையே தவிர என்னோட ஈகோவோ என்னோட அகங்காரமோ எனக்கு இல்ல. எப்ப கூப்பிட்டாலும் நாங்க வர தயார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். எங்களுக்கு சங்கமே கொடுக்க வேண்டிய பேலன்ஸ் 3 கோடி ரூபாய் இருக்கு. ப்ரொடியூசர்ஸ் இல்ல, ப்ரொடியூசர் சங்கமே கொடுக்க வேண்டிய பேலன்ஸ் 3 கோடி ரூபாய் இருக்கு. மெம்பர்ஸ் கொடுக்க வேண்டிய பணம் 25 கோடி ரூபாய் இருக்கு. இப்ப நாங்க வந்து என்ன கேட்டோம், கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருக்காங்க. They have filed a case against FEFSI. They will not restrain, they will not stop our shooting. On front of IFAC, I assure you, we will not stop your shooting. We will not cooperate your shooting. We will not stop our shooting. If you want, you can run the show. நாங்க வந்து உங்க ஷூட்டிங் நிறுத்துற மாதிரி இல்ல. நீங்க சும்மா வந்து போலீஸ் கவர்மெண்ட் கிட்ட போய் போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும், யாருகிட்ட போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும்? நாங்க என்ன உங்ககிட்ட வந்தோம்? இப்போ போட்டிருக்க கேஸ் உண்மையான கேஸா? 23 சங்கத்து மேல கேஸ் போட்டிருக்கீங்க. நாங்க வந்து அடிச்சோம், உங்களுக்கு வயலன்ஸ் பண்ணோம், எங்களை காப்பாத்துங்கன்னு. ஒரு இடத்துல சொல்லுங்க, ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு அடிதடி நடந்திருக்கா? நாங்க எங்க மெம்பரா கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அவர் கண்ட்ரோல் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு ஒரு மீட்டிங் நடக்கும் போதும் ஒரு ஒரு நிர்வாகியும் நாங்க பேசி, இது மாதிரி குறிப்பா பாபு மாதிரி ப்ரொடக்ஷன் பாபு மாதிரிலாம் எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், லைட் மேன்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும், டிரைவர்ஸ் ராஜேந்திரன் இங்கேயே எவ்வளவு பேசுறாருன்னா ஈசி மீட்டிங்ல ஜெனரல் மீட்டிங் எவ்வளவு பேசுவார் உங்களுக்கு தெரியும். இவங்களையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வேண்டாம்ப்பா, ப்ரொடியூசர் கிட்ட தான் நம்ம சம்பளம் வாங்குறோம், ப்ரொடியூசர் நல்லா இருந்தா நம்ம நல்லா இருப்பாங்க, அவங்க இருக்கிற நியாயத்தை நம்ம பேசுவோம். இப்படி எல்லாம் பேசி உங்களை காப்பாத்தி உங்களுக்கு நன்மை பண்ண எங்களுக்கு எங்களை அழிக்க நினைக்கிறதுல உங்களுக்கு என்ன லாபம்? தயாரிப்பாளர்களுக்கு வேண்டுகோள் என்னன்னா, தயாரிப்பு துறைக்கோ தயாரிப்பாளருக்கோ எதிரானவர்கள் அல்ல பெப்சியும் பெப்சி தொழிலாளர்களும். தயாரிப்பாளர் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கின்ற சில நிர்வாகிகளுக்கு அவங்களோட பர்சனல் இது ஆசையை பர்சனல் வேண்டுகோளை எங்களால் நிறைவேற்றி வைக்க முடியல, அவங்களுக்கு நாங்க அடியாள் வேலை பண்ணல, அதுக்கு சங்கத்தை யூஸ் பண்றாங்க. நீங்க இனிமே எங்ககிட்ட வரதை விட்டுட்டு சார் ஷூட்டிங் நிறுத்தாதீங்க, ஷூட்டிங் கோஆபரேட் பண்ணுங்கன்னு எங்களை கேட்கறத விட்டுட்டு ப்ரொடியூசர் கவுன்சில் உங்க சங்கத்தை போயிட்டு என்ன பிரச்சனையை பேச முடியுங்கன்னு அவங்க கிட்ட சொல்லுங்க. இதுதான் எங்களுக்கு வேண்டுகோள். அதுபோல தமிழக அரசுக்கும் எங்களோட வேண்டுகோள் என்னன்னா, ஏற்கனவே நாங்க 2 முறை கடிதம் கொடுத்திருக்கோம். அரசுக்கும் வந்து டெப்டி சிஎம்க்கும் கடிதம் கொடுத்திருக்கோம், சிஎம்க்கும் கடிதம் கொடுத்திருக்கோம், ஐஎன்பி மினிஸ்டர் மிஸ்டர் சாமிநாதன் சாருக்கும் கடிதம் கொடுத்திருக்கோம், அது மாதிரி லேபர் மினிஸ்டர் CV Ganesan சாருக்கும் கடிதம் கொடுத்திருக்கோம். எங்களுடைய பிரச்சனை இருக்கு, கவுன்சிலுக்கும் எங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு, இதை பேசி வந்து சுமூகம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கொடுத்திருக்கோம். இப்ப இந்த கூட்டத்தின் வாயிலாக இருவருக்கு மட்டுமே நாங்கள் வேண்டுகோள் வைக்க விரும்புகின்றோம்.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் உள்ள தற்போது படம் எடுக்கின்ற உறுப்பினர்கள் நீங்கள் எங்களை வந்து ஒர்க் பண்ண கூப்பிடுறீங்க. நீங்க உங்க ப்ரொடியூசர் கவுன்சில போய் சொல்லுங்க, நமக்கு பெப்சி வேணும்னு சொல்லுங்க. இது உங்களுக்கு கொடுக்கிற வேண்டுகோள். ரெண்டாவது வேண்டுகோள் தமிழக அரசுக்கு, அரசே நாங்க எங்களுடைய உறுப்பினர்களை மிகவும் கஷ்டப்படுத்தி கண்ட்ரோல் பண்ணி அமைதியான சூழ்நிலையில் வச்சிருக்கோம். மிக மிக அமைதியான ஒரே ஒரு இடத்துல கூட இதுவரை வன்முறை ஏற்பட்டதில்லை. ஆனா இப்பவே உங்களுக்கு தெரியும், நான் வந்து அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன், நம்ம வழியில கோஷம்லாம் இல்லாம நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து, ஏன்னா கோஷம் போடும்போது ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது பத்திரிகையோ சில நமக்கு வேண்டாத நபர்களோ நமக்கு அரசுக்கு எதிராக போராட்டங்கிற மாதிரி அதை போர்வை கலர் கொடுத்து நமக்கு வந்து நம்ம மேல ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துவாங்க. நம்ம இப்போ அரசுக்கு வேண்டுகோள் தான் வைக்க போறோம். அரசுக்கு நம்மளுடைய வேண்டுகோளை வந்து சொல்லதான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கோம். அதனால எந்த கோஷமும் இல்லாம இந்த ஆர்ப்பாட்டம்ல கலந்துக்கணும்னு சொன்ன சில உறுப்பினர்கள், சில சங்கங்கள் அவங்க தன்னெழுச்சியோட ஆரவாரமா அந்த கூட்டத்தை கலந்துருக்காங்க. சில பேர் பேசும்போது கூட சில அன்பார்லிமெண்டா சில வார்த்தைகளை பயன்படுத்திக்கலாம். அது வந்து not because of their culture, அவங்களோட ஆங்கர், அவங்களோட பசி. தவறில்லாத ஒருத்தர் மேல நீங்க வந்து தண்டனை கொடுக்கும்போது இது போன்ற நிகழ்வுகள் தான் ஏற்படும். நான் தப்பு பண்ணா எனக்கு தண்டனை கொடுத்தா நான் ஒத்துப்பேன். தப்பு பண்ணாம நான் தண்டிக்கப்பட்டா எவ்வளவு காலம் கடந்தாலும் பழி வாங்கணும்னு நினைப்பேன். அதுபோல தவறே செய்யாத பெப்சி மேலையும் தவறே செய்யாத பெப்சி தொழிலாளர்களையும் நீங்க பழிவாங்க நினைச்சீங்கன்னா அது ஆபத்துல முடியும், விபத்துல முடியும். அதனால தயவு செய்து தயாரிப்பாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற நிர்வாகிகளுக்கும் வேண்டுகோள். நிர்வாகிகளா இருக்கிற முரளி சார் வந்து உங்க அப்பா ராம்நாராயண் சார் வந்து கவுன்சிலர் பிரசிடென்டா இருக்கும்போது மொத்த இண்டஸ்ட்ரி அங்க இருந்தது. எக்ஸிபிட்டர் அங்க இருந்தாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் அங்க இருந்தாங்க, நடிகர் சங்கம் அங்க இருந்தது, எல்லாரும் அங்க இருந்தாங்க. இன்னைக்கு யாருமே அங்க இல்லாத ஒரு நிலைக்கு வந்திருக்கு. அதனால தயவு செய்து மிகப்பெரிய இயக்குனர், மிகப்பெரிய தயாரிப்பாளர், 100 படத்துக்கு மேல படம் பண்ண மிகப்பெரிய இயக்குனர் தயாரிப்பாளர், அவர் பதவியில் இருக்கிற வரைக்கும் கவுன்சில்ங்கிறது வந்து ஒரு அதிகாரமிக்க வலிமை மிக்க ஒரு அமைப்பா இருந்தது. அது போன்ற மீண்டும் ஒரு எது வரைக்கும்னா அவர் நியாயத்தை நிற்கிற வரைக்கும் அவரோட காலத்துல கவுன்சில் மிக மிக ஒரு அமைதியான வலிமையான ஒரு இடமா இருந்தது. இன்னைக்கு அவரோட மகன் முரளி சார், நீங்க அந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. அப்பா 8 அடி பாஞ்சா நீங்க 16 அடி பாயணும்.
இன்னைக்கு அன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் தான் உங்ககிட்ட இருந்தாங்க. இன்னைக்கு இந்தியாவே உங்க கூட வந்து நிக்க வைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட பவர். இன்னைக்கு அரசும் டெப்டி சிஎம்மும் சிஎம்மும் உங்களுக்கு வேண்டியவங்களா இருக்காங்க, தெரிஞ்சவங்களா இருக்காங்க. நீங்க சொன்னா போய் காதுல அவங்க காதுல உடற இடத்துல நீங்க இருக்கீங்க. அதனால முடிந்த அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரியை ஒன்னாக்குற வழியை நீங்க பார்க்கணும். ஏதோ உங்க கூட இருக்கவங்க ஏதோ சொல்றாங்கன்னு சொல்லி நீங்க வந்து தவறான வழிக்கு நீங்க போகக்கூடாது. மறுபடியும் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், தயவு செய்து பெப்சி மறுபடியும் சுமூகமாக அனைத்து தயாரிப்பாளர்களும் இணைந்து பயணிக்கின்ற ஒரு சூழ்நிலையை சம்பந்தப்பட்டவர் அனைவரும் ஏற்படுத்தி தர வேண்டும். அவர்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றால் அரசு தலையிட்டு அதை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.